வணக்கம், நான் உங்க jairus. ஜான் ஜெபராஜ் எங்க இருக்காரு? அவருடைய தற்போதைய நிலைமை என்ன? ஜான் ஜெபராஜோட சர்ச் ஏன் மூடப்பட்டிருக்கு? இப்படின்னு கண்டினியூஸா ஜான் ஜெபராஜ் பத்தின விமர்சனமே யூடியூப்ல ட்ரெண்டிங் ஆயிட்டு இருக்கிறத நம்ம எல்லாரும் பார்த்துட்டு இருக்கோம். சரி, நம்ம இன்னைக்கு பேச போறது ஜான் ஜெபராஜ் பத்தியா? இல்லைங்க, அவரை பத்தி கண்டினியூஸா விமர்சனம் பண்ணிட்டு இருக்கிற Theo's gospel ஹாலை சேர்ந்த tirupur salamon பாஸ்டரை பத்தி தான். வாங்க வீடியோக்குள்ள போலாம். tirupur salamon அவர்கள் சமீப காலமா தேவனுடைய வார்த்தைகளை மக்களுக்கு எடுத்துரைக்கிறதை விட்டுட்டு யூடியூப்ல ட்ரெண்டிங் டாபிக்ஸ் எல்லாம் எடுத்து பேசுறாரோ அப்படின்னு சொல்லிட்டு ஒரு சின்ன சந்தேகம் எனக்கு எழுது. ஜான் ஜெபராஜ் சபை மூடி இருக்கு. ஜான் ஜெபராஜ் அவர்களுக்கும் அவருடைய மனைவிக்கும் நடுவுல ஏதாவது கருத்து வேறுபாடு இருக்கா அப்படின்னு சொல்லிட்டு அதை பத்தி பேசுறாங்க. ஒருவேளை அப்படி எதுவும் இருந்ததுன்னா அவங்க இதெல்லாம் செய்யணும், ஜான் ஜெபராஜும் அவருடைய மனைவியும் சேர்ந்து ஒரு வீடியோ வெளியிடணும் அப்படின்னு சொல்லிட்டு அவங்களுக்கு இவர் அட்வைஸ் பண்றாரு, ஆலோசனை பண்றாரு. இவ்விதமா இவர் செயல்பாடு இருக்கு. tirupur salamon அண்ணா, உங்களுக்கு சில கேள்விகளை நம்மளுடைய ஜெயரசலை சேனல் மூலியமா உங்களுக்கு முன் வைக்கிறேன். ஜான் ஜெபராஜோட சபை மூடப்பட்டிருக்கு அப்படின்னு சொல்லி சொல்றீங்க. அதற்கான காரணம் அப்படின்னு சொல்லிட்டு நீங்களே சொல்றீங்க, அது ரூமர்ஸாவும் இருக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு சில விஷயங்களை நீங்க சொல்றீங்க. இது ரூமர்ஸ்னு உங்களுக்கே தோணும் போது அந்த விஷயத்த நீங்க இப்படி சமூக வலைதளத்துல பதிவிடலாமா? இது சரியா? அப்படி அது ரூமர்ஸா இருந்ததுன்னா நீங்க பரப்பிட்டு இருக்கிறதும் ரூமர்ஸ் தானே? இரண்டாவது கேள்வி, ஜான் ஜெபராஜ் அவருடைய மனைவிக்கு இடையே கருத்து வேறுபாடு இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு ரூமர்ஸ் மூலியமா நான் கேள்விப்பட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு Theo's gospel ஹாலை சேர்ந்த tirupur salamon ஆகி நீங்க சொல்றீங்க. ஒருவேளை நீங்க கேள்விப்பட்டது ஒரு ரூமர்ஸா ஒரு பொய்யான தகவலாவே இருக்குன்னு வச்சுக்கோங்க. அப்போ அவங்களுடைய குடும்பத்துல உங்களுடைய வார்த்தை வந்து கலங்கத்தை உண்டாக்காதா? இது தவறு இல்லையா? இதுக்கு பதில் என்ன சொல்ல போறீங்க? அடுத்ததா ஒரு சந்தேகம், நம்ம Theo's gospel சேனல்ல கண்டினியூஸா இப்ப எல்லாம் ஜான் ஜெபராஜை பத்தின வீடியோவே வந்துட்டு இருக்கு. இதற்கு காரணம் என்ன? அந்த வீடியோஸ் அதிகமா வியூஸ் போகுது, நம்ம ட்ரெண்டிங்ல நம்ம போகணும் அப்படின்னு சொல்லிட்டு முயற்சி எதுவும் பண்றீங்களா? நம்ம இங்க வந்திருக்கிறது ஆண்டவருடைய வார்த்தையை சொல்றதுக்கு தானே. இவ்வளவு நாளா நம்ம அப்படித்தானே இருந்தோம். நம்மளுடைய ஸ்டாண்ட்ல இருந்து இப்போ விலகுறோமா, வழி தப்பி போறோமா அப்படின்ற சந்தேகம் உங்களை பார்க்குற எங்களுக்கு வருது. உங்களுக்கு அந்த சந்தேகம் வந்துச்சுன்னா நீங்க தயவு செஞ்சு மாத்திக்கோங்க.
சாலமனனுக்கு இன்னொரு கேள்வி. நம்முடைய சபை சேனல்ல கண்டினியூஸா நீங்க வந்து காணிக்கையை பத்தி பதிவிடுறத நான் பார்த்துட்டே இருக்கேன். நம்மளுடைய சபையில, அதாவது Theo's gospel சபையில காணிக்கையை நாங்க கேட்டு வாங்குறது கிடையாது, அதே மாதிரி தசம பாகத்தை நாங்க வந்து கேட்டு வாங்குறது கிடையாது அப்படின்னு சொல்லிட்டு நீங்க பெருமையா சொல்றதும், மற்ற சபைகள்ல இவைகளை வாங்குறாங்க அப்படின்னு சொல்லிட்டு மற்ற சபைகளை நீங்க குறையா சொல்றதும் தவறா சொல்றதையும் நாங்க பார்த்துட்டு இருக்கோம். இது வந்து ஒருவேளை சரியா இருக்கலாம், ஒருவேளை நீங்க சொல்றது தவறாகவும் இருக்கலாம். எந்த மீனிங்ல அப்படின்னா, ஒருவேளை அது ஆண்டவருடைய சித்தமா இருக்கலாம். அந்த காணிக்கைகளை சர்ச்ல இருக்கக்கூடிய பாஸ்டர்ஸ் கரெக்டா கலெக்ட் பண்ணி ஆண்டவருடைய சித்தப்படி அந்த பணத்தை அவங்க சரியானபடி செலவு பண்ணாங்கன்னா அது ஆண்டவருக்கு அது சரியா படும். இது சரியோ தப்போ ஆண்டவருக்கும் அதை வாங்குறவங்களுக்கும் இடையே உள்ள ஒரு விஷயம். இந்த விஷயத்த விமர்சனம் பண்றதுக்கு நமக்கு அதிகாரம் இருக்கா அப்படின்றதுல முதல் கேள்வி இருக்கு. சரி, அப்படி ஒருவேளை இப்படி கலெக்ட் பண்ணக்கூடிய இந்த காணிக்கைகள் தவறு அப்படின்னு சொல்லிட்டு நீங்க சுட்டி காட்டுறது உண்மையா இருந்தா, நீங்க இப்படி அடுத்தவங்களை குறை சொல்லி வீடியோ போட்டு உங்களுடைய சேனலை ப்ரொமோட் பண்ணி அதுல இருந்து வரக்கூடிய விளம்பர அட்வர்டைஸ்மெண்ட்ல, அந்த அட்வர்டைஸ்மெண்ட்ல இருந்து வரக்கூடிய வருமானத்தை நம்ம எடுத்து யூஸ் பண்றதுன்றது சரியான விஷயமா? அது தவறு அப்படின்னா இதுவும் தவறு தான். என்னை பொறுத்த வரைக்கும் நீங்க அடுத்தவங்களை குறை சொல்றதை நிறுத்திட்டு ஆண்டவருடைய வார்த்தைகளை நீங்க இன்னும் அதிகமா சொல்லணும் அப்படின்றது தான் என்னுடைய நோக்கமும் விருப்பமும். இன்னொரு வீடியோல உங்க எல்லாத்தையும் நான் சந்திக்கிறேன். Until then, bye from your jairus.